எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பிப்ரவரி என்னும் இந்த புதிய மாதத்துக்குள் நாம் பிரவேசித்திருக்கிறோம். இந்த மாதத்தின் முதல் நாளிலே கடவுள் நமக்கு அறிவுறுத்துவது, எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். கடவுளுக்கு ஊழியம் செய்கிற, கடவுளுக்கு பணிவிடை புரிகிற, கடவுளுக்காக உழைக்கிற, ஓடுகிற, கடவுளின் சீடராக இருக்கிற பிள்ளைகளை அன்று பார்த்து சொன்ன தெய்வம் இன்றும் பார்த்து சொல்லுகிறார், எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? உலக பற்று அற்றவர்களாய் இருக்க வேண்டும். உலகத்தின் மீது ஆசை கொண்டவர்களாய், உலகத்தின் தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய கொள்ள வேண்டும் என்று நோக்கத்தோடு ஓடக்கூடியவர்களாய் இராதபடி, உலக பற்று அற்றவர்களாய் இல்லாதபடி நாம் வாழுகின்ற பொழுது நாம் எதையும் எடுத்துக்கொண்டு போவது இல்லை. மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று வரை வாசிக்கின்ற பொழுது, எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்றல்லாமல் கடவுளுடைய அரசையும் அதற்குரியதை முந்த முந்த தேடுங்கள். கடவுளுக்காய் உழைக்கின்ற பொழுது, கடவுளுக்காய் பாடுபடுகின்ற பொழுது, கடவுளுடைய நற்செய்தியை மக்களுக்கு அறிவிக்கின்ற பொழுது, அநேக ஆன்மாக்களை கிறிஸ்துவுக்குள் ஆதாயப்படுத்துகின்ற பொழுது, கடவுள் விரும்புகிற உன்னதமான பணியை உத்தமத்தோடு உண்மையோடும் இந்த உலகத்தில் செய்து ஆண்டவரின் திருநாமத்தை மகிமைப்படுத்துகிற மகனாய் மகளாய் நீங்கள் நானும் வாழுகின்ற பொழுது, நாம் எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்று தேடாதபடி எதை எடுத்துக்கொள்ளாத பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஏனெனில் கடவுளுக்குரிய நாம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது நமக்குரியது நமக்காக சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொல்லி கடவுள் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த வாக்கில் நம்பிக்கை கொண்டவர்களாய் இதை குறித்து அங்கலாய்க்காதபடி, இதை குறித்து ஆலோசிக்காதபடி, இதை குறித்து கவலைப்படாதபடி கடவுளுடைய ஊழியத்தை குறித்து பணிவிடை குறித்து நாம் ஆழமாக இறங்கி செய்கின்ற பொழுது மற்ற எல்லாவற்றையும் சேர்த்து கடவுள் கொடுக்கிறார். அன்று மட்டுமல்ல, இன்றும் என்றும். ஆகவே எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். உலகத்துக்கும் உலக பற்றுக்கும் உலக ஆசைக்கும் உலக தேவைக்கு அடிமையாகி கவலை கொடாதபடி ஆண்டவருடைய காரியத்திலே கவனமாக இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.